கரூரில் நடைபெற்ற இசையமைப்பாளர் இளையராஜாவின் இசை நிகழ்ச்சியில் போதிய ஏற்பாடுகள் செய்து தரப்படவில்லை என ரசிகர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். கோடங்கிப்பட்டி பகுதியில் உள்ள திறந்தவெளி திடலில் இந்த இசை நிகழ்ச்சி நடைபெற்ற நிலையில் போதிய இருக்கைகள் போடப்படாததால் 3 மணி நேரத்திற்கும் மேலாக நின்று கொண்டே நிகழ்ச்சியை பார்த்ததாக ரசிகர்கள் கூறியுள்ளனர். குடிநீர் ஏற்பாடுகள் முறையாக செய்து தரப்படவில்லை என்றும் ரசிகர்கள் குற்றம் சாட்டிய நிலையில் ரசிகர் ஒருவர் கோபத்தில் டிக்கெட்டை கிழித்தெறிந்தார்.
ஒரு ஈவெண்ட் நடத்துறாங்கன்னா இந்த ஈவெண்ட்டாக தான் இருக்கும்.
Very worst.
இருக்கிறதுலே ஒஸ்ட்டு.
நீங்க எவ்வளோங்க காசு கொடுத்து எடுத்தீங்க டிக்கெட்டு?
5000 ரூபா.
5000 ரூபா டிக்கெட்டு, 3000 ரூபா டிக்கெட்டு.
ஆ,
5000 ரூபாய் டிக்கெட் எடுத்து வேஸ்ட் போயிட்டு உள்ள விட மாட்டேங்கிறானுங்க.
நீங்க எத்தனை எடுத்தீங்க?
போனோம், அவங்க தான் இங்கே போகணும்னு சொன்னாங்க. அங்கே போனோம். அங்கே போனால் போலீஸ் விட மாட்டேங்கிறாங்க. பாட்டு ஃபோன் பண்ண.
உட்காரதுக்கு சேரே இல்ல. வேற எதுவும் இல்லைன்னா கூட பரவாயில்ல, அங்க நிக்கிறதுக்கு கூட இடம் இல்ல. ஈவென்ட் மேனேஜர் நிக்காதீங்க நிக்காதீங்க போங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இடம் இல்லாம எங்க போறதுன்னு தான் தெரியல. சோ அதனால கிளம்பிட்டோம்.
சேர் கெப்பாசிட்டி சுத்தமா இல்லைங்க. அதான் சொல்றேங்க, 1000 பேருக்கு சேர் போட்டிருக்காங்க, 5000 டிக்கெட் வித்துருக்காங்க, சரிங்களா? ஸோ அதான் வந்து அந்த கேட்டகரிக்கு 1000 சேர்ஸ்னா 1000 டிக்கெட்ஸ் மட்டும் விங்க. 1000 சேர்ஸ் போட்டு 5000 டிக்கெட் விற்காதீங்க.